எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அண்ணியார் வந்து பேட்டி கொடுக்குற போது விஜய் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு எங்கள் அண்ணியார் சொல்லியிருக்காங்க. ரொம்ப உண்மைதான் அது. இனிமேல் வர்ற காலகட்டங்கள்லையும் கண்டிப்பாக வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இனிமேலுக்கு இது வந்து ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணியார் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், அதில் உண்மை இருக்குது. இனிமேல் வந்து வருகிற எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கும் ரெண்டு வந்து அமைச்சர் கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு உண்மையிலே அலைன்ஸ் பேசும்போதே அதுவும் வந்துடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான தொடக்க புள்ளியாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் கார்த்திக் சிதம்பரம் எம்பி கூட சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு நாங்கள் அங்கே எதிர்பார்க்குறோம் அப்படின்ட்டு. விடுதலை சிறுத்தைகளோட கட்சியோட நோக்கமே அதுதான். இது எல்லாருக்கும் இந்த நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து விஜயோட எல்லோரும் சேர்கிறதுக்கான வாய்ப்புகளே நிறைய இருக்குது. இது நான் விரிவாக பேச வேண்டிய விஷயம், கண்டிப்பாக பேசுவோம். எங்கள் தேமுதிகவும் எல்லாரும் இணைந்து பயணித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இந்த செய்தி வந்து ரொம்ப நல்ல விஷயம். விஜய்க்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். அவரும் அதே போல் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். எல்லோரும் சேர்ந்து ஆட்சி பண்ணணும். அப்போ தான் நல்லாட்சி கொடுக்க முடியும்.